இன்னஹு மையுஸ்ரிக், அல்லாஹ் வணங்குங்கன்னு சொன்ன இடத்துல என்ன செய்துட்டீங்க? அவரை நீங்க இணை கற்பித்து விட்டீர்கள். வ யுஸ்ரிக்கு பில்லாஹி ஃபகத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா. ஒரு இறை தூதரை மேற்கோள் காட்டி அல்லாஹ் சொல்லிட்டு என்ன தெரியுமா சொல்றான்? இணை கற்பிக்க கூடியவர்களுக்கு ஹர்ரம் அல்லாஹ், அல்லாஹு ஜன்னத்தை தடை செய்து விட்டான். ஸோ அவங்களுக்கு என்ன கிடைக்காது? சொர்க்கம் கிடைக்காது. இறை தூதரை வணங்குனதை தான் அல்லாஹ் சொல்றான். சாதாரண ரோட்ல போகக்கூடிய மனுஷன் இல்லை, ரோட்ல இன்னைக்கு வாழ்ந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போன மனுஷன் இல்லை, அல்லாவால் வந்து அற்புதமாக பிறக்க வேற செய்யறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இறை தூதரை சொல்லி மேற்கோள் காட்டுறான் அல்லாஹ். இதுல வேற அவங்க சேர்ந்த அதிசயங்கள்னா அது வேற, அல்லாவின் உத்தரவில்லை தான். இவங்க அந்த மாதிரி செய்வாங்களா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சாகுல் பாஷா ஒளியுல்லா, பீர் முகமது ஒளியுல்லா, இவங்கெல்லாம் அது செய்வாங்களா? ஒண்ணுமே செய்ய முடியாத இறந்துல கிடக்காங்க, அவங்கள வச்சு வியாபாரம் செய்யறாங்க. அப்ப அல்லாஹ் தூதருக்கே என்ன மாதிரி ஒரு நிலவரத்தை சொல்றான்? ஹர்ரம் அல்லாஹு ஜன்னா வ ஜன்ன வ மாவாஹு நாரு வ மஅதல் லாலிமீன மின் அன்சார். அவர்கள் சென்றடையும் இடம் எது தெரியுமா? நரகம். அநீதி இழைத்தவருக்கு என்ன தெரியுமா? இல்ல வ அன்சார், உதவியாளர்கள் இல்லை. இவங்கெல்லாம் அநியாயக்காரர்கள். இந்த வணங்கக்கூடியவங்க யார் தெரியுமா? மனிதனை வணங்கக்கூடியவர்கள் அநியாயக்காரர்கள். எந்த அடிப்படையில நீ வணங்குற? மனுஷனை எப்படி நீ வணங்க முடியும்? மனுஷன் தான் செத்து போயிடுறான், மழை ஜலத்தை சுமந்து இருக்கிறான், பலவீனமா இருக்கிறான், பல பலவீனத்துக்கு சொந்தக்காரனாக இருக்கிறான், தூக்கம் இல்லாம இருக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை போய் வணங்குறிய, வாழும் போதும் வணங்குற, செத்ததுக்கு அப்புறம் வணங்குற. அப்போ வந்து அதுல எந்த ஒரு எண்ணம் இல்லை, நியாயமும் இல்லை. வணங்க கூடாதுன்னு தானே உன்னுடைய நிலைமை. அதானே ஒன்றை குலம் ஒருவனே தேவன்லாம் அதுதானே கருத்து. ஒரு கடவுள் ஒரு குலம்ங்கிறதான பொதுவான கருத்து. கண்டவர் விண்டில்லை, வின்றவர் கண்டில்லை, கடவுளை பார்த்தவங்களாம் யாரும் சொல்ல முடியாதுலாம் நீங்க தானே எழுதி வைத்திருக்கிறீர்கள். கடவுளுங்கிற அந்த கருத்துக்குள்ள கடவுள் ஒருத்தனை தான் வணங்கணுங்கிற கருத்துல மனுஷனை எப்படி உள்ள கொண்டு வந்த? கொண்டு வர்றதுக்கு என்ன தர்க்க ரீதியான என்ன அடிப்படை காரணம் வச்சிருக்கிற? லாஜிக்கு தர்க்கம்லாம் பேசுவல்ல. மரியாதைனா மரியாதைனா சொல்லு, இன்னாரும் வாழ்ந்தாங்க நல்ல மனிதன் சொல்லு. எப்படி வணங்குறிய? பொத்துன்னு காலில் உள்ற, உருள்ற, வளமுற, பூஜை பண்றாங்க, மாலை போடுறாங்க முஸ்லீம்கள். முஸ்லீம்கள் தர்கால போய் அதானே செய்யறாங்க, மற்றவர்கள் அதான் செய்யறாங்க. ரெண்டு பேருக்குமே கேள்வி என்னன்னா, எந்த அடிப்படையில் செய்றீங்க? செய்யறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும்ல. இந்த காரணத்துல செய்யறேன், இந்தந்த காரணத்துல செய்யறேன் அப்படின்னு அந்த காரணத்தை பட்டியல் போட்டு சொல்லணும்ல. சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. முடியவே முடியாதுங்கிறது அவங்களோட எதெல்லாம் நம்புகிறார்களோ அந்த புஸ்தகத்துல எழுதி வச்சிருக்கிறாங்க, முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை சொன்னோம். அதை வணங்கக்கூடிய மக்கள் அவங்க வந்து